Sivaganga CBSE பள்ளியில் குடியரசு தின விழா கொண்டாட்டம். சிவகங்கை மவுண்ட் லிட்ராச்சி சீனியர் செகண்டரி பள்ளியில் 76வது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளித் தலைவர் டாக்டர் பாலகார்த்திகேயன் தலைமையேற்ற இவ்விழாவில் சிவகங்கை STS promoters and பில்டர்ஸின் தலைவர் திரு தங்கச்செல்வன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். விழாவின் தொடக்க நிகழ்வாக பள்ளியில் பயிலும் போதே பல்கலைக்கழக தேர்வில் தங்கப்பதக்கம் வென்ற 10ஆம் வகுப்பு மாணவி செல்வி திவ்ய நாயகி முன்னெடுப்பில் சிறப்பு விருந்தினர் பள்ளியின் கலைத்தட்ட இயக்குநர் திருமதி கங்கா கார்த்திகேயன் மற்றும் பள்ளியின் முதல்வர் திரு பாலமுருகன், நிர்வாக இயக்குநர்கள் திரு கலைக்குமார், திரு செந்தில்குமார் மற்றும் பள்ளியின் மேலாளர் திரு தியாகராஜன் ஆகியோர்களை சிறப்பு அணிவகுப்பு மூலம் விழா மேடைக்கு அழைத்துச் சென்றனர். 11ஆம் வகுப்பு மாணவி செல்வி நிவேதா வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விழாவின் முக்கிய நிகழ்வாக சிறப்பு விருந்தினர் தேசிய கொடி ஏற்றினார். விழாவில் மாணவர்களின் கண்கவர் அணிவகுப்பு நடைபெற்றது. குடியரசு தினத்தின் முக்கியத்துவத்தையும் சுதந்திர போராட்ட தியாகிகளையும் நினைவு கூறும் வகையில் மாணவர்கள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் சிறப்புரை ஆற்றினார்கள். இவ்விழாவில் முன்னதாக பொங்கல் பண்டிகை விடுமுறை நாட்களில் மவுண்ட் லிட்ரா மொபைல் செயலியில் மாணவர்களுக்கு நடத்தப்பட்ட போட்டிகளில் வகுப்பு வாரியாக முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இறுதியாக 2ஆம் வகுப்பு மாணவன் சர்வேஸ் கலைச்செல்வன் நன்றி உரை கூறினார். விழா நாட்டுப்பண்ணுடன் முடிவடைந்தது. மாணவர் அணிவகுப்பு பேரணியை உடற்கல்வி ஆசிரியர் திரு தினேஷ்குமார் சிறப்பாக செய்திருந்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் எல்லா பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Finally, the volunteers of the song completed the parade with the program celebration underway.
Kaviloviya, grade 8, second position. Dharani, grade 8, second third position. Grade 6.
இன்னைக்கு என்னை வந்து இங்கே சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டு மரியாதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நானே வந்து ரொம்ப மிரண்டு போயிட்டேன். ஏன்னா வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து இப்படி நடத்த முடியுமா அப்படின்னு சொல்லி நான் இங்கே தான் பார்த்தேன். பசங்க எல்லாருமே வந்து ரொம்ப அர்ப்பணிப்போட எல்லாமே, அதாவது எதுக்குமே வெளியே இருந்து ஆள் கூப்பிடாம நீங்களாவே ஓனா எல்லா விஷயங்களும் பண்ணீங்க. அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். இப்போ நம்ம நாடு வந்து முன்னாள் முற்காலங்கள்லாம்.
Darshana, grade 6, third position. Nitika, grade 6, second position.
Students give applause to them.
Grade 5, Mohammed Riyan. Satvika, grade 11, third position. Harshan Pandi, grade 11, first position. Vidya Moondan, grade 11, second position.